கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த கால வேளையில் ஆராதனைக்கு வந்திருக்கிற உங்கள் யாவரையும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் அடியேன் வாழ்த்துகிறேன். என் தகப்பன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவ பிள்ளைகளே, நாம் தொடர்ந்து கர்த்தர் கப்பர்நகூமில் நிறைவேற்றின ஊழியங்களை குறித்து தியானித்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு மத்தேயு சுவிசேஷ புத்தகம் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் பத்தும், மார்க்கு சுவிசேஷ புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றுலேருந்து ஐம்பதும், லூக்கா சுவிசேஷ புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் நாற்பத்தாறுலேருந்து ஐம்பதும். இந்த இடத்துல ஒரே சம் மூன்று குறிப்புகளிலும் ஒரே சம்பவம் தான் கொடுக்கப்பட்டு இருக்குது. என்ன சம்பவம்னா, பரலோகத்தில் யார் பெரியவன் என்று சொல்லி சீஷரிடத்தில் ஒரு போட்டி உண்டாகுது. அதற்கு கர்த்தர் ஒரு ஐந்து விளக்கத்தை சொல்லுவார். யார் பரலோகத்தில் பெரியவனாக இருப்பான்? வாசிக்கலாமா?
அவ்வேளையிலே சீஷர்கள்
அவ்வேளையிலே சீஷர்கள் அவரிடத்தில் வந்து பரலோகத்தில் எவன் பெரியவனாய் இருப்பான் என்று கேட்டார்கள். கவனிக்கலாம், இவர்களுக்குள்ள சீஷர்களுக்குள்ள என்ன போட்டின்னா, பனிரெண்டு பேர்களிலே பரலோகத்தில் தேவனுக்கு யார் விசேஷமாக பெரியவனாக காணப்படுவான், பரலோகத்தில் பெரியவனாக காணப்படுவான் என்று ஒரு போட்டி நிலவும் போது கர்த்தரிடத்துல வந்து கேட்குறாங்க. அதுவும் இயேசுனிடத்திலே வந்து கேட்குறாங்க, ஆண்டவரே பரலோகத்தில் எவன் பெரியவனாக இருப்பான் என்று கேட்டார்கள். அதற்கு ஏசப்பா சொல்றார் பாருங்க, முத பரலோகத்துக்கு போகிற வழியை குறித்து சொல்றார் பாருங்க. ரெண்டாம் வசனத்தை வாசிக்கலாமா?
இயேசு ஒரு பிள்ளையை தம்மிடத்தில் அழைத்து அதை அவர்கள் நடுவே நிறுத்தி, நீங்கள் மனத்திலும் ஆகாவிட்டால்
இயேசு அழைத்து நிறுத்தி, நீங்கள் மனம் திரும்பி பிள்ளையை போல ஆகவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். சீஷர்களுக்குள்ள போட்டி, யார் ஆண்டவர் பரலோகத்தில் பெரியவனா இருப்பான் பன்னிருவர் பேர்ல அப்படின்னு கேட்ட உடனே ஆண்டவர் முதலாவது குறிப்பை சொல்றாரு, பரலோகத்துக்கு போகிற வழியை குறித்து சொல்றாரு. என்ன வழி என்ன? முதலாவது காரியம் மனம் திரும்புதல். எல்லாரும் போர்டை பாருங்க. நான் திரும்புதல், மனம் திரும்புதல். இது மத்தேயு சுவிசேஷ புத்தகம் பதினெட்டு மூன்றாம் வசனத்துல சொல்றாரு. இப்ப கேட்குறாங்க, யார் பெரியவனாக இருப்பான் என்று கேட்டபோது பரலோகத்துக்கு போகிற வழியை பார்ப்போம் முதல்லன்னு சொல்லிட்டு பரலோகத்துக்கு போகிற வழியை குறித்து கர்த்தர் சொல்றார். ஒரு சிறு பிள்ளையை தன்னிடத்துல அழைத்து, இந்த சிறு பிள்ளையை போல மனம் திரும்பாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் ஒருவனும் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று கர்த்தர் சொல்றார். தேவ பிள்ளைகளே, மனம் திரும்புதல் என்ற பொருள் மூல மொழியிலும் சரி ஆங்கிலத்திலும் சரி என்ன சொல்லப்படுனா, முற்றிலுமாய் திரும்புதல்.
என்ன சொல்லுங்க? முற்றிலுமாய் திரும்புதல். பழையதை விட்டு முற்றிலுமா என்ன பண்ணா திரும்புதல் என்று பொருளாக இருக்கிறது. அதுக்கு தான் பிள்ளைகளை கர்த்தர் என்ன பண்ணா அவர்களுக்கு முன்பு சீஷர்களுக்கு முன்பாக நிறுத்தி உதாரணத்தை காண்பிக்கிறார். இப்போ இந்த சிறு பிள்ளையை போல மனம் திரும்ப, சிறு பிள்ளை பாவம் செஞ்சுன்னு சொல்ல வரல. சிறு பிள்ளைங்க எந்த காரியத்தையும் முற்றிலுமாக மறக்கிறவர்களாக இருக்கிறாங்க. என்ன காரியம் என்பது சொல்கிறேன், கவனிங்க. காலையில் ரெண்டு பக்கத்து வீட்டு பிள்ளைங்க ரெண்டும் சண்டை போட்டுக்கும். இது பெற்றோருக்குள்ள பெரிய பிரச்சனையாகி ஒரு ஒரு சில காரியம் காவல்துறை வரைக்கும் போயிடும். அது அங்கே பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஆனால் மாலையில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பிள்ளைங்களும் சேர்ந்து விளையாடும், ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் இவங்களால் இந்த ரெண்டு பிள்ளைகளால் யாருக்கு பிரச்சனை? பெற்றோர்களுக்கு பிரச்சனை, காவல்துறை வரைக்கும் போயிருக்கும். ஆனால் இந்த பிள்ளைகளுக்குள்ள என்ன பண்ணால் அதை மறந்து நம்ம ரெண்டும் ஒன்று கூடி மாலையில் விளையாடுகிறத பார்க்கிறோம். அதனுடைய பொருள் தேவ பிள்ளைகளை பிள்ளைகள் முற்றிலுமாக மறந்துடுது. அதே போல் பழைய பாவத்தை விட்டு வந்த அசுத்தத்தை முற்றிலுமாக மறக்கலை. எங்கே போக முடியாதுன்றாரு, பரலோகமே போக முடியாதுன்றாருங்க. சிலர் பழைய பாவத்தை செஞ்சுட்டு அதை நினச்சி வந்து மௌன சீர் போகிற சீசின்னு உட்காந்து இருக்கும். இதெல்லாம் வந்து அதாவது நரகத்துக்கு பாத்திரமான இதெல்லாம். அதனால் தேவ பிள்ளைகளை முற்றிலுமாய் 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 கர்த்தருடைய பிள்ளைகளை மனம் திரும்பணும். திரும்பலைன்னா எதை வைத்து நம்ம ஆரம்பம் அது நம்ம இடத்துல இல்லாமல் போயிடும். அது மற்றவர்களால் அருவருப்பை உண்டாக்கிடும். அதனால் தேவ பிள்ளைகளை முதலாவது காரியம் என்ன பண்ணும்? மனம் திரும்ப வேண்டும் என்று கர்த்தர் சொல்றார். அல்லேலூயா. பரலோகத்துக்கு போகிற வழி என்னது? முற்றிலுமாக மறந்துடு, பழைய பாவத்தை விட்டுடு. எப்படி சிறு பிள்ளை காலையில் சண்டையிட்டு மாலையில் ஒன்று அதை மறந்து ஒன்று கூடி விளையாடுகிறதோ அது போல் நீ மறந்தால் தான், மனம் திரும்பினா தான் பரலோகம் போக முடியும் என்று கர்த்தர் சொல்கிறார். இரண்டாவது காரியம் தாழ்மை. பாருங்க, பரலோகத்தில் பெரியவனாக இருக்க என்ன செய்யணும் என்பதை நான்காம் வசனத்தில் சொல்கிறார் பாருங்க. பதினாறு ப பதினெட்டு நான்கு மத்தேயு சுவிசேஷ புத்தகம். ஆ ஆ ஆ
ஆகையால் இந்த பிள்ளையைப் போல தன்னை தாழ்த்துகிறவன் எவனோ அவனே பரலோக ராஜ்யத்தில் பெரியவனாய் இருப்பான்.
ஆ ஆ சரி, கவனிக்கலாம். ரெண்டாவது காரியம் தாழ்மை சொல்றார். ரெண்டாவது காரியம் தாழ்மை. பரலோகத்தில் பெரியவனாக இருக்க சீஷர்களுக்குள்ள போட்டி, யார் பெரியவன்? நீ பரலோகத்தில் பெரியவனாக இருக்கணும்னு சொன்னால் உனக்குள்ள என்ன இருக்கணும் என்பதை கர்த்தர் சொல்றாருன்னா தாழ்மை. நான்காம் வசனத்தில் அழகாக சொல்லுவார் பாருங்க. ஆகையால் இந்த சிறு பிள்ளையை போல தங்களை தாழ்த்துகிற எவனும் அவன் பரலோகத்தில் பெரியவனாக இருப்பான் என்று சொல்றார். தேவ பிள்ளைகளே, சிறு பிள்ளைகளுக்குள்ள ஏற்ற தாழ்வு இருக்கவே இருக்காது.
பெரிய ஊழியக்கார பிள்ளைகளாக இருக்கும், சண்டே கிளாஸ் நடக்கும், மற்ற பிள்ளைகளோடு அதுவும் ஒன்று வந்து என்ன பண்ண உட்காந்து இருக்கும். நான் ஊழியக்காரன் பிள்ளை, நான் இன்னாருடைய பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு முதன்மையான இடத்தை தேடாது. அது எப்படி தாழ்மையை தேடாமல், அதாவது பெருமையும் முதன்மையான இடத்தை தேடாமல் அது பிள்ளைகளோடு பிள்ளைகள் ஒன்றாக அது உட்காருகிறதோ, அது போல் கர்த்தருடைய பிள்ளைகளுக்குள்ள என்ன இருக்கணுன்றாரு? தாழ்மை. அது மதிப்பை தேடாது, தனக்கென்று ஒரு இடத்தை தேடாது. அது எப்படி தன்னை தாழ்த்துகிறதோ அது போல் ஆண்டவருடைய பிள்ளைங்க தாழ்த்தினன்றார். கவனிங்க, தாழ்மை ரொம்ப முக்கியம். ஏனென்று சொன்னால் கர்த்தருடைய பிள்ளைங்க நல்லா கவனிக்கணும். பெருமை உள்ளவனுக்கு கர்த்தர் என்ன பண்றாரா? எதிர்த்து நிற்கிறாரு. அங்கே கர்த்தரே வரல, அங்கே பிசாசே வரல. பெருமை தானே பிசாசு அவனுக்கு எதிரி இல்லை, தேவனே அவனுக்கு எதிரியாக மாறிடுறார். எத்தனையோ ஊழியக்காரை பார்த்துருக்குறேங்க, விசுவாசிங்களை பார்த்துருக்குறேங்க. நல்லா தாழ்மையாக துவங்குவாங்க ஊழியத்தை, நல்லா தாழ்மையாக கிறிஸ்துவ வாழ்க்கையை துவங்குவாங்க. பணம் சேர, புகழ் அந்தஸ்து சேர, ஆத்து மக்கள் சேர, சபை வளர, வீடு வாசல்கள் விருத்தி ஆகும்போது அப்படி சோத்திரம் கூட பண்ணுறது கிடையாது. ஒரு மாதிரி திரும்பி பார்த்துன்னு போய்க்கினே இருப்பாங்க. இதெல்லாம் வந்து உனக்கு நல்லதாக இருக்கும். ஆனால் கர்த்தர் அப்படி இல்லை. தன்னை சிலுவையின் மரண பரியந்தம் தன்னையே என்ன பண்ணாராம், அவர் தாழ்த்தினார். அவருடைய சுபாவம் நமக்குள்ளே இருந்தால் தான் அவரை காண முடியும். தரிசனமே கர்த்தர் நம்ம என்ன பண்ண நமக்கு தருவார். அல்லேலூயா. அதனால் பெருமையாக மட்டும் கர்த்தருடைய பிள்ளைங்க என்ன பண்ணக்கூடாது, இருக்கக்கூடாது. அப்போ பரலோகத்தில் யார் பெரியவன இருப்பான் என்பதற்கு சீஷர்களுக்கு கர்த்தர் இன்னொரு உதாரணத்தையும் படுத்துகிறார். என்ன உதாரணம்னா, நீ பரலோகத்தில் பெரியவனாக இருக்கணும்னா இந்த சிறு பிள்ளையை போல தன்னை தாழ்த்தா விட்டா அவன் பரலோகத்தில் பெரியவனாக இருக்க மாட்டான் என்று கர்த்தர் இந்த இடத்துல சொல்லுகிறத பார்க்கிறோம். அல்லேலூயா. அப்போ அது எதை தேடாது? மதிப்பையோ ஒரு ஸ்தானத்தையோ ஒரு அந்தஸ்தையோ தேடாது, தன்னை தாழ்த்தி காணப்படும் என்று நம்ம சொல்றார். மூன்றாவது குறிப்பு, என் நாமத்து நிமித்தம் சிறு பிள்ளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்றார். ஆதாயத்துக்காக அல்ல. கவனிக்கலாம். மூன்றாவது காரியம் மூன்றாவது காரியம் பதினெட்டாம் அதிகாரம் மத்தேயு சுவிசேஷ புத்தகம் பதினெட்டு ஐந்தாம் வசனத்தை வாசிக்கலாமா?
இப்படிப்பட்ட ஒரு பிள்ளையை என் நாமத்தின் நிமித்தம்
என் நாமத்து நிமித்தம் ம்
ஏற்றுக்கொள்ளுகிறவன் என்னை ஏற்றுக்கொள்ளுகிறான்.
சரி, கவனிக்கலாம். என் நாமத்து நிமித்தம், திரும்ப வாசிங்க, திரும்ப வாசிங்க.
இப்படிப்பட்ட ஒரு பிள்ளையை என் நாமத்தின் நிமித்தம் ஏற்றுக்கொள்ளுகிறவன் என்னை ஏற்றுக்கொள்ளுகிறான்.
ம் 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 சரி, கவனிக்கலாம். ஆதாயத்துக்காக அல்லன்னு எழுதிங்க. ஆதாயத்துக்காக அல்லன்னு எழுதிங்க.
ஆண்டவர் சொல்றாரு, நீ பரலோகத்தில் பெரியவனாக இருக்கணும்னா மூன்றாவது காரியம் சொல்றாரு, என் நாமத்து நிமித்தம் அப்படின்னா ஆதாயத்துக்காக சிறு பிள்ளைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்றார். தேவ பிள்ளைகளை சில ஆர்ஃபனேஜின்னுவாங்க, அனாதை இல்லங்கள்லாம் நடக்குது. ஒரு இடத்துல ஒரு சம்பவம் நடந்தது. இது போல் பத்து லட்ச ரூபாய் கிட்ட வந்திருக்குது, அனாதை பிள்ளைகளை நடத்துவர்களுக்கு இருப்பார்களானா அவர்களுக்கு இந்த பண்டை கொடுத்துடலாம் அப்படின்னோடனே அதுக்கு சபை நடத்திக்கின்னு இருக்கிற ஒரு ஊழியக்காரர் சொல்கிறாரு, அதுக்கு நான் ஐயா நம்மளே நடத்திடலான்னார். அவர் எதுக்காக இப்போ நடத்துகிறேன்றாரு? பணத்துக்காக, பணத்துக்காக நடத்துகிறேன்றார். தேவ பிள்ளைகளை ஆதாயத்துக்காக கர்த்தருடைய பிள்ளைங்க எதையுமே செய்யவே கூடாதுங்க. உங்கள் மத்தியில் பதினேழு வருஷமாக ஊழியம் செஞ்சுன்னு இருக்கிறேன், பார்த்துன்னு இருக்கிறீங்க, கேட்டு பாருங்க. வர காணிக்க சிறு பிள்ளைங்க கூட வருகிற சிறு பிள்ளைகளுக்கு செருப்பு இல்லையா செருப்பு, வஸ்திரம் இல்லையா வஸ்திரம், எதுவாக இருந்தாலும் வாங்கி கொடுத்துட்டு எத்தனை நாள் ஞாயிற்றுக்கிழமை ஒரு பைசா எடுக்கிற காணிக்கை பிள்ளைகளுக்கு செலவிட்டு வெறுமையாக வீட்டுக்கு போயிருக்கும் கர்த்தர் நடத்தியிருக்கிறார். எதுக்காக சொல்ல வரேன்னா, தேவ பிள்ளைகளை ஆதாயத்துக்காக எதுவுமே கர்த்தருடைய பிள்ளைங்க செய்யவே கூடாதுங்க. என் நாமத்து நிமித்தம் இந்த சிறு பிள்ளை ஏற்றுக்கிற ஏற்றுக்கொள்ளுகிறவன், ஐந்தாம் வசனத்தில் பாருங்க, இப்படி இருக்க ஒரு பிள்ளைய ஒரு பிள்ளையை நாமத்து நிமித்தம் ஏற்றுக்கொள்ளுகிறவன் எவனோ அவன் என்னை ஏற்றுக்கொள்ளுகிறான்னு சொல்றார். ஆதாயத்துக்காக எதையுமே கர்த்தருடைய பிள்ளைங்க செய்யவே கூடாதுங்க. இது செஞ்சால் அது வரும், அது செஞ்சால் இது வரும், இது உலக மனுஷனுடைய காரியம். ஒரு பத்து ரூபாய் அதில் போட்டால் அதில் ஒரு பத்து ரூபாய் பிஸ்னஸில் எடுக்க முடியும், அவன் செய்கிற ஆதாயத்துக்காக, அது அவனுடைய காரியம். கர்த்தருடைய பிள்ளைங்க ஆதாயத்துக்காக எதுவுமே செய்யக்கூடாது. கர்த்தருடைய நாம மகிமைக்காக செய்யணும். யாருடைய மகிமைக்காக? கர்த்தருடைய மகிமைக்காக செய்யணும். பணத்துக்காக ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று இந்த இடத்துல என்னன்னா ஆ ஐந்தாம் வசனத்தில் சொல்லுகிறத பார்க்கிறோம். அல்லேலூயா. சரி, நான்காவது குறிப்பு கொடுக்கிறாரு. என்ன குறிப்பு கொடுக்கிறாருன்னா, மத்தேயு சுவிசேஷ புத்தகம் எட்டாம் பதினெட்டாம் அதிகாரம் ஆறுல இருந்து எட்டு, கொஞ்சம் வேகமா வாசிக்கலாமா?
என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிற இந்த சிறியரில் ஒருவனுக்கு இடறல் உண்டாக்குகிறவன் எவனோ அவனுடைய கழுத்தில் எந்திரக்கல்லை கட்டி சமுத்திரத்தின் சமுத்திரத்தின் ஆழத்திலே அவனை அமிழ்த்துகிறது அவனுக்கு நலமாய் இருக்கும்.
ம் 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 ஆ நலமா இருக்கும். போதும் போதும், கவனிக்கலாம். நாலாவது குறிப்பு, இடர்லற்ற வாழ்க்கை இருக்கணும். என்ன வாழ்க்கை இருக்கணும்?
பாருங்க, என் என்னிடத்தில் விசுவாசிக்க என்னை விசுவாசிக்கிற இந்த சிறுவில் ஒருவனுக்கு இடர் உண்டாக்குறவன் எவனோ அவனுடைய கழுத்தில் அவனுடைய கழுத்தில் இழந்திர கல்லை கட்டி சமுத்திரத்தில் போடுகிறது நலமாக இருக்கும் என்று சொல்கிறார். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, எது இருக்கக்கூடாது? இடரல் இருக்கவே கூடாதுங்க. இடரல் இருக்கவே கூடாது. இடரல் அற்ற வாழ்க்கை இருக்கணும். நரகம் போகாமல் இருக்கணும்னா இடரலற்ற வாழ்க்கை இருக்கணும்னு சொல்கிறார். உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்கிறேனே, ஒரு அம்மா ஒரு இருபத்தஞ்சி கிலோ அரிசி வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிறாங்க. ஒரு மூன்றாவது வீட்டிலேருந்து தள்ளி வந்து சொல்கிறாங்க, அம்மா வீட்டுக்காரர் போயிருக்கிறாரு, கூலி வாங்கின்னு வர்றாரு, வந்தாருன்னா நான் அரிசி ஒரு கிலோ அரிசி உங்களுக்கு தந்துடுறேம்மா, கொஞ்சம் ஒரு படி அரிசி கொடுங்க நான் தந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. இதை வாங்கின்னு வந்தது குழந்தை பார்க்குது, அவங்க வீட்டுக்கு வாங்கின்னு வந்த குழந்தை பார்க்குது. இவங்க சொல்கிறாங்க, அம்மா எங்கள் வீட்லேயே அரிசி இல்லாமல் இருக்கு, நான் எங்கே உனக்கு கொடுக்குறதுன்னாங்க. அந்த பிள்ளை அவங்க போயிட்டாங்க, இல்லைன்னு போனோம் இல்லைன்னொன்னே அவங்க போயிட்டாங்க. அந்த பிள்ளை கேட்குது, அம்மா இப்போ தான் வாங்கின்னு வந்த ஏம்மா இல்லைன்னு சொல்கிற, பொய் சொல்லாமா? அப்போ பொய் சொல்கிறது பாவம் இல்லையா? பிள்ளைக்கு யார் இடரில் உண்டாக்குறாங்க? பெத்த தாயை என்ன பண்ண இடரில் உண்டாக்குறாங்க. பிள்ளைனிடத்தில் சொல்கிறது ஃபோனை கொடுத்துட்டு நான் இல்லைன்னு சொல்கிறேன், உங்கள் அப்பா இல்லைன்னு சொல்லு, உங்கள் அம்மா இல்லைன்னு சொல்லு. பாருங்கள், இது போல் காரியங்களெல்லாம் கர்த்தருடைய பிள்ளைங்க செய்யவே கூடாதுங்க. தேவ பிள்ளைகளே, இடரலற்ற வாழ்க்கை என்ன பண்ண காணப்பட வேண்டும். அல்லேலூயா. அவங்களுக்கு மற்ற மற்ற ப அதாவது ஒரு விசுவாசிக்கோ ஒரு ஊழியக்காரனுக்கோ பரிசுத்த இடரல் பாருங்க, பக்தி ஆகிறதுக்கு இடரல், சாட்சியாக இருப்பதற்கு இடரல், இயேசுவை அவங்க ஏற்றுக்கொள்வதற்கு நம்ம இடரலாக இருப்போம்னா கர்த்தர் என்ன பண்ணுறாரா, இயந்திர கல்லணவனை கட்டி அவனை சமுத்திரத்தின் ஆழத்தில் போட்டுவான்றார். ஏன் கழுத்தில் கட்டுறாருன்னா, காலில் கட்டினா வச்சின்னு மேலே வந்துடலாம், ஆனால் கழுத்தில் கட்டினா அது ஏன் சொல்கிறாருன்னா அவன் நரகத்துக்கு தப்பிக்கவே முடியாது என்று சொல்கிறார். அல்லேலூயா. அதனால் தேவ பிள்ளைகளே, ஆண்டுடைய பிள்ளைங்க இடரல் அற்ற வாழ்க்கை என்ன பண்ண வாழணும். நம்மளை பார்த்து மற்றவங்க பக்தியாகணும், பரிசுத்தமாகணும், விசுவாசத்துக்குள்ளே வளரணும், சாட்சியாக, அதாவது சாட்சியாக இருக்க வைராக்கியம் அவங்களுக்குள்ளே வரணும். நம்மளை பார்க்கும் போதே நம்முடைய சுபாவம் அவங்க அவங்கள போல இருக்கணும் என்ற ஒரு எண்ணங்களை உருவாக்குற ஒரு வாழ்க்கை இருக்கணுமே தவிர நம் நிமித்தம் அவங்க இடறி போகிற மாதிரி நமக்குள்ளே காணப்படக்கூடாது. அப்படி இடறி போகுமானா கவனிக்கலாம், நரகத்துக்கே தப்ப முடியாதுன்றார். பரலோகத்தில் தானே பெரியவனாக இருப்பேன்னு பேசினுக்கிற சீஷனே, நீ எங்கே போக மு நரகத்திலிருந்தே தப்பி வைக்க முடியாது என்று சொல்லி ஐந்தாவது குறிப்பு கத்த நான்காவது குறிப்பு கர்த்தர் நம்ம கொடுக்கறத பார்க்கிறோம். ஆமே. சரி, ஐந்தாவது குறிப்பு பதினெட்டாம் அதிகாரம், மத்தேயு சுவிசேஷ புத்தகம் பதினெட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசிக்கலாம்.
இந்த
ஐந்தாவது காரியம், அற்பமா எண்ணாது. ஒருவரும் என்ன பண்ணாத, அற்பமா எண்ணாதன்னு சொல்றாரு. வாசிங்கம்மா.
இந்த சிறியரில்
இந்த சிறியரில் ஆ
ஒருவனையும் அற்பமாய் எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருங்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அவர்களுக்குரிய தேவதூதர்கள் பரலோகத்திலே என் பரமபிதாவின் சமூகத்தை எப்போதும் தரிசிக்கிறார்கள்.
ஆ அல்லேலூயா. தேவ பிள்ளைகளை எதுக்காகவும் யாரையும் என்ன பண்ணணும்னா அற்பமாக எண்ணவே கூடாது. திரும்ப சொல்கிறேன், கவனிங்க. இது கிறிஸ்தவர்களுக்குள்ளேயும் ஊழியக்காரருக்குள்ளேயும் கை தேர்ந்த கலை இது. ஆ அவனா, ஆ அவளா, அந்த ஊழியக்காரனா, இந்த ஊழியக்காரனான்னு சொல்லி அற்பமாக எண்ணுகிற காரியம். தேவ பிள்ளைகளை எதற்காகவும் அற்பமாக எண்ணவே கூடாதுங்க. இங்கே சிறு பிள்ளை என்று பத்தாம் வசனம் தானே சொன்னேன், பதினெட்டு பத்து கொஞ்சம் எடுத்துக்கலாம். இந்த சிறியவர் ஒருவனையும் அற்பமாக எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாக இருங்க. சிறு பிள்ளைன்னு என்று சொல்லப்பட்டிருக்கு இல்லையா, விவரம் தெரியாத வயதுன்னு சொல்லப்பட்டது மூலமொழியில். விவரம் தெரியாத வயது, அது இந்துவாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், இல்லை மற்ற சமுதாயம், மற்ற அதாவது மதங்களை சார்ந்த பிள்ளைகளாக இருந்தாலும் கூட சிறு பிள்ளைகள் மரித்தா எங்கே இருப்பாங்கன்னா பரலோகத்தில் என்ன பண்ணால் அவங்க இருப்பாங்கன்றார். விவரம் தெரிஞ்ச பிற்பாடு இயேசுவை ஏற்றுக்கொள்ளாமல் போனால் அவங்களுக்கு நரகம்தான். தேவ பிள்ளைகளை இப்போது நீங்கள் ரெண்டு சாமுவேலின் புத்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் வாசித்து பார்ப்போம்னா, இல்லீகலாய் பிறந்த ஒரு பிள்ளை செத்து போச்சு, தாவீது. செத்த பிற்பாடு தாவீது என்ன பண்ணா ஏழு நாள் அந்த பிள்ளைக்காக உபவாசம் இருக்கிறார். பிழைச்சிடும் பிள்ளையை கத்தரே அடிச்சார், இல்லீகலாக பிறந்தது, கத்தரே அடிச்சார், சாவு புழக்க இருக்குது. ஏழு நாள் உபவாசித்து தாவீது ஜெபிக்கிறார், கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபிக்கிறார். ரெட்டுடுத்தி சாம்பலில் உட்காந்து கண்ணீரோடு ஜெபம் பண்ணுறார். பிள்ளை புழைக்கலை, மரிச்சு போச்சு. பாருங்க, இந்த விஷயத்தை எப்படி தாவீது காது கொண்டு போகிறது? பிள்ளை செத்து போச்சே, பிள்ளை உயிரோடு இருக்கும்போது சாம்பலையும் ரெட்டுடுத்தி உட்காந்து துக்கத்தோடு காணப்பட்டார் அரசன் சொல்லி தாவீதுக்காக தாவீது இடத்துல கொண்டு போகிறதுக்கு இந்த விஷயத்தை தயங்குறாங்க. அப்போ இவங்க குசு குசுன்னு பேசுகிற காரியம் தாவீது காதுக்கு போனோடனே தாவீது எழுந்தார், போயிடாரு, குளிச்சார்.
வஸ்திரத்தை உடுத்தினார். வந்து கேட்குறாரு, எனக்கு ஆகாரம் கொடுங்க, நான் சாப்பிட போகிறேன்றார். கேட்குறாங்க தாவீதை, ஐயா குழந்தை பலவீனமாக இருக்கும் போது அழுத உபவாசம் பண்ணு, கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, இப்போ குழந்தை மரித்த பிற்பாடு அது இன்னும் துக்கம் அல்லவா, நீங்கள் ஆகாரம் காக்கிறீ கேட்குறீரே எப்படின்னு சொன்னோன்னே அதுக்கு தாவீது சொல்கிறாரு, அவன் என்னிடத்துல வரப்போகிறதில்ல, நான் தான் அவனிடத்துக்கு போக போகிறேன்றார். அப்போது இல்லீகலாக பிறந்த சிறு பிள்ளையாக இருந்தால், விவரம் தெரியாத பிள்ளைகளாக இருக்கட்டும், எந்த மதத்தை சேர்ந்த பிள்ளைகளாக இருக்கட்டும், அவங்க யார் எங்கே போவாங்கன்னா பரலோகத்துக்கு போவார்கள் என்று கர்த்தர் இந்த இடத்துல சொல்கிறார். அல்லேலூயா. அதனால் தேவ பிள்ளைகளே, இந்த பத்தாம் வசனத்தில் என்ன குறிப்பை ஆண்டவர் கொடுக்குறாருன்னா, இந்த சிறு பிள்ளைகள் ஒருவர் என்ன பண்ணாதே, அற்பமாக எண்ணாதன்றார். யாரை குறித்தும் கர்த்தருடைய பிள்ளைங்க அற்பமாக எண்ணவே கூடாது. அவங்களிடத்துல இது இல்லை, என்னிடத்துல இது இருக்குது அப்படின்னு அற்பமாக எண்ணவே கூடாது. நம்மிடத்துல இருக்கிறது அவங்களிடத்துல கர்த்தர் கொடுத்து உயர்த்தி வச்சிருப்பார், அது நமக்கு தெரியாது. அதனால் வரமாக இருக்கட்டும், அற்ப வல்லமைகளாக இருக்கட்டும், இல்லை பணமாக இருக்கட்டும், சொத்தாக இருக்கட்டும், ஆஸ்தியாக இருக்கட்டும், பிள்ளைகளாக இருக்கட்டும், எதை குறித்தும் யார் என்ன பண்ணக்கூடாது, அற்பமாக எண்ணவே கூடாதுங்க. அற்பமாக எண்ணக்கூடாது. காரணம், அவங்க யாருடைய சாயலில் இருக்கிறாங்கன்னா கர்த்தருடைய சாயலில் இருக்கிறாங்க. ஒருத்தரையும் அற்பமாக எண்ணக்கூடாது. அது மூஞ்ச பாருங்க, குரங்கு மாதிரி இருக்குது, ஏன்னா அது மூஞ்ச பார்த்தா வெடியுமா? இது மாதிரிலாம் பேசவே கூடாது. ஒருத்தரையும் என்ன பண்ணக்கூடாது, அற்பமாக எண்ணவே கூடாது. அல்லேலூயா. சரி, கவனிக்கலாம் தேவ பிள்ளைகளே. இப்போ சீஷர்களுக்குள்ள போட்டி, பரலோகத்தில் யார் பெரியவனாக இருப்பான் அப்படின்னு போட்டி வந்த பிற்பாடு கர்த்தர் ஒரு ஐந்து குறிப்பை கொடுக்குறாரு. ஒன்று, நீ பரலோகத்தில் போவியப்பா, அதுக்கு நீ என்ன பண்ணியிருக்கணும், பழைய பாவத்திலேருந்து முற்றிலுமாக நீ மனம் திரும்பி இருக்கணுன்றார். பாருங்க, பழசு ஒன்று கூட நம்மளை தொடரக்கூடாதுங்க. பரலோகம் போக மாட்டேன். எதை வைத்து நீங்கள் ஆடுறீங்களோ பாருங்க, எத்தனையோ பேர் எனக்கு தெரியும், தன் சரீரத்தை பாவத்துக்கு ஒப்பு கொடுத்தவங்கள கிட்ட கூட போகாதபடி நாரடிச்சிட்டார் சரீரத்தையே. அதனால் கர்த்தருடைய பிள்ளை ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ரெண்டாவது தாழ்மை. அல்லேலூயா. ரெண்டாவது என்னது? தாழ்மை. சிறு பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா அது எதையும் மதிப்பை தேடாது. மூன்றாவது காரியம், என் நாமத்து நிமித்தம் இந்த சிறு பிள்ளை ஏற்றுக்கொள்ளுகிறவன் சொல்கிறார். அப்படின்னா ஆதாயத்துக்காக கர்த்தருடைய பிள்ளைங்க சபை வேலையும் சரி, ஊழியத்தையும் சரி, எதையுமே என்ன பண்ணக்கூடாது, செய்யவே கூடாது. கர்த்தருடைய நாமத்திற்காக செய்யணும். இவங்களுக்கு செஞ்சு அவங்களுக்கு செஞ்சேன்னு சொல்லக்கூடாது. கர்த்தருடைய நாமத்திற்காக அது என்ன பண்ண செய்யணும். அதுதான் ஆதாயத்துக்காக செய்கிற காரியம் அல்ல. மூன்றாவது நாய நான்காவது காரியம் இடரலற்ற வாழ்க்கை. நம்மளை பார்த்து ஒருத்தரும் இடரல் அடையவே கூடாதுங்க.
ஐந்தாவது காரியம் சொல்லுங்க, யார் என்ன பண்ணக்கூடாது? அற்பமாக எண்ணவே கூடாது. எதுக்காகவும் யாரையும் அற்பமாக எண்ணவே கூடாது. முழங்கால் படிக்கலாமா? ஜெபிக்கலாம். என் ஆண்டவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த கால வேளையில எங்களோடு பேசி நம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன் ஐயா. வந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. கான்ஃபரன்ஸ் லைனில் இருக்கிற பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. யூடியூப்ல கேட்க போகிற பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க ஐயா. தொடர்ந்து உமது கரம் எங்களோடு இருக்கட்டும், வழி நடத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். பிரைஸ் the Lord. Alleluia, alleluia, alleluia.
Hallelujah. Hallelujah.